நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த வாரம் சம்பவம் இருக்கு. இன்னைக்கான எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது அது கிளீனா தெரியுது. ஒன்னு முத்துக்குமரனுக்கு சம்பவம் இருக்கு. ஸோ முத்துக்குமரன் ஃபேன்ஸ் யாராவது பாக்குறீங்கன்னா இன்னைக்கான எபிசோட கொஞ்சம் எப்படி சொல்றது, மனசை கொஞ்சம் உடம்ப எப்படி இரும்பாக்கிக்கிட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா கண்டிப்பா அவருக்கும் இன்னைக்கான சம்பவங்கள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குறிப்பா மெயினா அன்ஷிதா அன்ஷிதா சௌந்தர்யா, ஜெஃப்ரி இவங்க மூணு பேருக்கும் பயங்கரமான சம்பவம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதை தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோல இப்ப விஜய் சேதுபதி வந்து சொல்றாரு. எடுத்தோன்னு அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, ஆக்சுவலா எழுபத்தஞ்சு நாள் கழிச்சு இவனுங்கெல்லாம் ஓரளவுக்கு விளையாடி இருக்கானுங்கப்பா, இப்போதான் இப்போ ஓரளவுக்கு பெட்டரா விளையாடி இருக்கானுங்க. லாஸ்ட் வீக் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் கொஞ்சம் பெட்டரா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மைதான். ஏன்னா லாஸ்ட் வீக் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசினார்ல சண்டே எபிசோட்ல. நான் கூட என்ன நினைச்சேன்னா, எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காரு, இப்போ ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு இன்புட் கொடுத்தா மட்டும் இதுக்கப்புறம் என்ன கழட்டிட போறானுங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா உண்மையிலேயே நிறைய பேர்கிட்ட சேஞ்ச் இருந்தது. என்ன எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா ரஞ்சித் ரஞ்சித்தை போன வாரம் அடிச்சதுக்கு அப்புறம் இந்த வாரம் பாத்தீங்கன்னா பயங்கரமா சேஞ்ச் சேஞ்ச் இருந்தது. அவர் ஜாக்லின் கூட அந்த ஆர்குமெண்ட் இருந்தது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு, அதுல நோட் பண்ணும்போது கிளீனா தெரிஞ்சுது. ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா சும்மா எப்பவுமே பாத்தீங்கன்னா ஓகே சார் நீங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனா இந்த வாட்டி அவர் ஃபைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா வேற ஆப்ஷனே இல்லைன்னு போது ரயனுக்கு போனாரு. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா ரஞ்சித்துக்கான டிஃபரன்ஸ் தெரிஞ்சது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பவித்ரா ஃபயர் மோட் ஆன் சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் கூட அப்போ கூட நினைச்சிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஃபயர் மோட் ஆனுன்றாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி. உண்மையிலே பாத்தீங்கன்னா பெட்டரா தான் இருந்தது. ஆக்சுவலா பவித்ரா இவ்வளவு நாள் இல்லாம இந்த டாஸ்க்ல பாத்தீங்கன்னா ஃபுல் எஃபர்ட் போட்டு விளையாடி இருக்காங்க அப்படின்றது ஆப்வியஸா பார்க்கும்போது தெரிஞ்சுது. ஸோ விஜய் சேதுபதி பேசுனது வந்து வீணா போல அப்படின்ற மாதிரி கிளியரா தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த விஷயத்தை தான் அவர் மென்ஷன் பண்றாரு. இந்த மாதிரி இவ்வளவு நாள் கழிச்சு ஓகே பெட்டரா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் அவர் கொடுத்த இன்புட்ஸ் வச்சு பெட்டரா இருக்காங்க, அது உண்மைதான் வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் தான் முக்கியமான மேட்ரு முத்துக்குமரன் மேட்ரு. ஆக்சுவலா முத்துக்குமரன் மேட்டர்ல என்ன சொல்றாரு, விட்டு கொடுக்காத விட்டு கொடுத்து விளையாடாதீங்க விளையாடாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்களே, ஸோ அதுக்கு தான் பிக் பாஸ் வச்சாரு ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன எதிர்பார்த்தேன்னா விஜய் சேதுபதி வந்து ஓகே முத்துக்குமரனை போல போல பொழந்துட்டு அந்த கேப்டன்சி டாஸ்க் திருப்பி நடக்கும், அந்த பாஸ் வந்து திரும்பி வரும், கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசுவாருன்னு நினைச்சேன். ஆனா இந்த ப்ரொமோ பார்க்கும்போது ஓரளவுக்கு ஐடியா வந்துருச்சு, சம்பவம் முத்துக்குமரன் இருக்கு அப்படின்ற மாதிரி தான். ஆப்வியஸா பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் பண்ணது தப்பு தாங்க. ஸோ விஜய் சேதுபதி கேள்வி கேட்க தான் செய்வாரு, முத்துக்குமரனை போட்டு போல போல போலக்க தான் செய்வாருன்னு வச்சுக்கோங்க. அவரு ப்ரிப்பேர் ஆயிருப்பாரு. ஆக்சுவலா மார்னிங்கே யோசிச்சிருப்பாரு, விஜய் சேதுபதி நம்மள இருந்தாலும் அடிப்பாரு, ஸோ நம்ம இப்பயே ப்ரிப்பேர் ஆயிப்போம், கண்டிப்பா நம்மளுக்கான உதைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எப்படி சொல்றது, கொஞ்சம் அதான் உங்களுக்கு அன்ஷிதா ஃபேன்ஸுக்கு எப்படியோ அதே மாதிரி முத்துக்குமரன் ஃபேன்ஸும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இன்னைக்கு எப்படி சொல்றது கொஞ்சம் உடம்பு இரும்பாக்கி தான் வச்சுக்கணும். அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ள இருக்க முத்துக்குமரனும் கொஞ்சம் உடம்பு இரும்பாக்கி தான் வச்சுக்கணும். ஏன்னா அடி பார்த்தீங்கன்னா பொழக்க இருக்கு அப்படின்றது கிளீனா தெரிஞ்சு போச்சு. அது அவருக்கும் கெஸ் பண்ணிருப்பாரு. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே ஆப்வியஸா கிளீனா தெரிஞ்சு போச்சு. பிக் பாஸே கண்டுபிடிச்சு பொல பொலன்னு பொழந்துட்டாரு அப்படின்னும் போது அப்ப பவித்ரா விட்டு கொடுத்தது கிளீனா தெரிஞ்சு போச்சு. ஆனா இவர் சொல்ற வார்த்தைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த இடத்துல நான் வந்து விட்டு கொடுக்கல, நான் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுதான் பவித்ரா என்ன சொல்றாங்க, ஆமா அவர் டிஸ்ட்ராக்ட் ஆன மாதிரி தான் எனக்கும் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில பேருக்கு வந்து டிஸ்ட்ராக்ட் ஆனதை ஒத்துக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்படி அப்படிலாம் இல்லைங்க, அவர் ஆப்வியஸா விட்டு கொடுத்துட்டாருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து பவித்ரா வந்து அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன், எப்படி இவங்களை வந்து தடுக்கலாம், எப்படி இவங்களை வந்து பிளாக் பண்ணலாம், எப்படி இவங்களை வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த சமயத்தில் தான் பாத்தீங்கன்னா சடனா அவங்க போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒரு வகையில் யோசிச்சு பார்த்தா அதுவும் கூட உண்மையா இருக்கலாம், அது இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா எப்படி எப்படி சொல்றது, பால் போயிடுச்சு அப்படின்னும் போது எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் எப்படி சொல்ல ஃப்ரீஸ் ஆகி நிக்கிறதா ஒரே வழி. அதுக்கப்புறம் அவர் விட்ட வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை தான் இங்க பெரிய தப்பா போய் முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலா அந்த வார்த்தையை விடாம இருந்தா கூட முத்துக்குமரன் எப்படியாவது சமாளிச்சு விட்டுருக்கலாம். இப்போ என்ன சொல்லிட்டாரு, அந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் வின் பவித்ரா வந்து பாலை போட்டாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு வரும்போது ஓகே நாலு தடவை வந்து கேப்டன்சி டாஸ்க் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வந்தார்ல, அதை தான் இப்போ எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டாங்க. குறிப்பா மஞ்சரி வந்து அதை எடுத்து திருப்பி பேசிட்டாங்க. ஸோ இந்த வார்த்தையை வந்து நிறைய பேர் பிடிச்சிக்கிட்டு தான் என்ன சொல்றாங்க, அப்போ அவன் விட்டு கொடுத்ததுனா அதனால தானே அந்த வார்த்தை வருது, ஸோ அவன் விட்டு கொடுத்துட்டு தான் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு முத்துக்குமரனை பொழக்கிறதுக்கு காரணம் அதுதான். பிக் பாஸுமே சரி, அந்த ஒரு வார்த்தை வந்து முக்கியமான வார்த்தைங்க. விஜய் சேதுபதி கண்டிப்பா முத்துக்குமரன் எந்திரிச்சு கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முத்துக்குமரன் நோட்டு இந்த மாதிரி இல்ல சார் லைட்டா டைவர்ட் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னார்னா, டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டா ஏதோ ஒன்று சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொன்னாலும் விஜய் சேதுபதி கேட்கற முதல் கேள்வி இதுவாக தான் இருக்கும். சரி ஓகே, அப்போ டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டா ஓகே, அதுக்கப்புறம் எதுக்குப்பா இந்த மாதிரி நாலு தடவை பவித்ரா நாமினேஷனுக்கு வந்திருக்காங்க, இந்த மாதிரி கேப்டன்சி டாஸ்க் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்போ மட்டும் எதுக்கு சொல்றேன் அப்படின்ற கேள்வியை கம்பல்சரி விஜய் சேதுபதி கேட்க தான் போறாரு. அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதை மட்டும் முத்துக்குமரன் எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்னு தெரியல. ரெண்டே விஷயம் தாங்க சிம்பிள். ஒன்னு விட்டு கொடுத்தனா விட்டு கொடுத்துன்னு ஒத்துக்கிட்டு போயிடணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடி வாங்க போறது எப்படி இருந்தாலும் ஒத்துக்கிட்டாலும் இல்லைனாலும் அடி அடி கன்ஃபார்ம், அடி உத கன்ஃபார்ம் உள்ள போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அது வந்து ஒத்துக்கிட்டு போயிடலாம். இல்ல அப்படின்னா நான் டிஸ்ட்ராக்ட் தான் ஆனா அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த ஸ்டாண்ட்ல நிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ராக்ட் ஆகுறது அப்படின்றதே எதுனா விட்டு கொடுக்கறது தான் அர்த்தம் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பவித்ராவை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்ற மாதிரி மீனிங்ல எனக்கு என்னமோ தோணல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பவித்ராவை எப்படி அட்டாக் பண்றது, இப்போ ஜெஃப்ரியை வந்து ஈஸியாக ஒரு ஹேண்டில் பண்ணிட்டாரு. ஸோ பவித்ரா மேல ஒரு கன்சர்ன் இருக்கு, என்னன்னா நாலு தடவை வந்திருக்கு, இந்த பொண்ணை வின் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கன்சர்ன் கம்பல்சரி இருந்திருக்கும். ஸோ அதோட மோட்டிவே என்ன, அப்ப என்ன வருது, அங்க வந்து விட்டு கொடுக்கலாமான்ற ஒரு இன்டென்ஷன் அவருக்கு வந்திருக்கு. ஸோ அது அதை வச்சு தான் பிக் பாஸ் அவள் காண்டானார். அவர் கோவப்படுறது வந்து எந்த விதத்திலுமே தப்பே சொல்ல முடியாது. ஏன்னா ஐநூறு பேர் உழைச்சிக்கிட்டு அவர் விட்ட வார்த்தைலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான வார்த்தை தான் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் அதிகம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் ஓப்பனாக சொல்லலாம், ஒரு காண்டான விதத்தை வச்சு பார்க்கும்போது அவருக்கு வந்து ஹர்ட் ஆயிருக்கு உண்மையிலே. ஏன்னா இவன் தான் ஓரளவுக்கு விளையாடிட்டு இருந்தான் உண்மையா, இவனும் இப்போ நம்மளை ஏமாத்துறானே, இவ்வளவு நாள் எவனும் ஏமாத்திட்டு இருந்தான், இப்போ ஓரளவுக்கு டாஸ்க் விளையாடுறவனும் நம்மளை ஏமாத்தினா இதுக்கப்புறம் எங்க தாண்டா போறது நாங்க அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களுக்கு இருக்கும்ல. ஸோ இந்த செட்டு எல்லாமே போட்டு கேப்டன்சி டாஸ்க் ஒரு செட்டு எல்லாமே போட்டு நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருப்போம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே டாஸ்க்கை முடிச்சுட்டு போனா அந்த செட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம் தெரியுமா நாங்க அப்படின்ற ஒரு எப்படி சொல்றது பயங்கரமான காண்டு வந்து பிக் பாஸ் டீமுக்கு இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா அவங்க ரியாக்ட் பண்ணது எல்லாமே ஓகே தான் வச்சுக்கோங்களேன். ஸோ பிக் பாஸ் அதனால தான் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணிட்டாரு. முத்துக்குமரன் கதறி கதறி அழுதுறாரு, கெஞ்சி எப்படிலாம் கெஞ்ச முடியுமோ அப்படிலாம் கெஞ்சிட்டாருங்க. ஸோ இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ விஜய் சேதுபதி வந்து ஓகே ஓரளவுக்கு தட்டி கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சில பேர் எண்ணிட்டு இருப்பாங்களே, அதெல்லாம் இல்ல. ஏன்னா ப்ரோமோல அவர் கிளியரா மென்ஷன் பண்ணிட்டாரு பிக் பாஸ் வச்ச ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கிளியரா என்ன தெரியுதா, பிக் பாஸ்ல விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் செஞ்சது கரெக்ட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாரு. ஆப்வியஸா பாத்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இதுக்கப்புறம் கொடுக்கறது அது வந்து கட்டாந்து கட்டாந்து தான். இன்னொரு மேட்டர் என்னன்னா தேர்ட்டீன்த் வீக் வந்துருச்சு ஓகேங்களா. இப்போ அடுத்து twelfth week. So thirteenth thirteenth வீக்லாம் போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸே இல்லை, டேரக்டா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் தான் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து இதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸே இருக்காது. ஸோ பிக் பாஸ் வந்து எப்படி இருந்தாலும் ஆப்வியஸாக கட் பண்ண தான் போயிருக்காங்க. அது என்னன்னா இப்போ இவன் மாட்டினதுனால இப்போ இவன் மேல அந்த பழியை போட்டு அதை கட் பண்ணிடுவோம், எப்படா கட் பண்ணுறதுன்னு யோசிச்சிருப்பாங்க. இப்போ இவன் மேல பழியை போட்டு அதை கட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ பண்ண மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. எனிவேஸ் முத்துக்குமரனுக்கு இன்னைக்கு விஜய் சேதுபதி கையால ஒரு செய்கை இருக்கு ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதுக்கப்புறம் இதெல்லாம் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் புடுங்கினாங்களே அது திருப்பி வரும்னு நினைச்சீங்கன்னா அது வரதுக்கு வாய்ப்பு இல்லை. எனிவேஸ் அதை விட்டு தொல்லன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் தான் அந்த அன்ஷிதா மேட்டர் சொல்றாரு. அதாவது வந்து ஒருத்தவங்க வந்து நடிக்கிறாங்க நடிகை அப்படின்ற வார்த்தையில யூஸ் பண்ணாங்களே, ஸோ அதை மீன் பண்ணி தான் விஜய் சேதுபதி பேசுறாரு. ஆப்வியஸா தெரியும் ஜாக்லின் வந்து கால் மாட்டி நசுங்கிட்டு இருக்கு. அந்த சமயத்திலே அன்ஷிதா என்ன சொன்னாங்க, நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னாங்க. அதே மாதிரி ராணுவ கீழே விழுந்து துடிக்கும் போதும் பாத்தீங்கன்னா அப்பயும் நடிக்கிறான் அவன் நடிக்கிறான் சொன்னாங்க. ஸோ நிறைய இடத்துல திருப்பியும் அதாவது டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரெட் கார்பெட் வந்து வீட்டுக்குள்ள வந்தது இல்ல ஜாக்லினுக்கு, அப்பயும் என்ன சொன்னாங்க, பாத்தியா பிக் பாஸ் சீசன் எயிட் நடிகை நேத்து தான் சொன்னா அதுக்குள்ள ரெட் கார்பெட் கொடுக்குறாங்க அப்படின்னு மாதிரி கலாச்சிட்டு இருந்தாங்க.
அவங்கள பொறுத்தவரைக்கும் இந்த நடிகை நடிக்கிறா அப்படின்ற சொன்ன வார்த்தை வந்து தப்பாவே உங்களுக்கு ஃபீல் ஆகல. ஏன்னா எப்படி சொல்றது, கூட இருக்கவங்க என்னதான் சொன்னாலுமே அவங்களுக்கு அது ஃபீலே ஆகல. அவ நடிக்கிறா தான் நடிக்கதான் செய்யறாவ, பக்காவா வீட்டுக்குள்ள நடிச்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காருல்ல. அதுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி போட்டு பொல பொலன்னு பொழக்க போறாங்க. இன்னைக்கு இன்னைக்கான எபிசோட்ல பயங்கரமான சம்பவமே அன்ஷிதாக்கு தாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், அன்ஷிதாவை அன்ஷிதா கதற போகிறாங்க அப்படின்றது மட்டும் கிளியராக தெரிஞ்சிச்சு. ஏன்னா கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கணும். ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணுறமே, அந்த இடத்துல அவங்களை நடிக்கிறாங்கன்னு சொல்கிறமே, ஒரு தடவை சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஓகே, ராணுவ விஷயத்தில் சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் ஆக்டிங் ஒன்று போட்டாங்களே, நான் தெரியாமல் சொல்லிட்டேன் ராணுவ, இதுக்கப்புறம் என் வாயிலிருந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையே வராது அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அன்ஷிதா போட்டிருந்தாங்க. ஸோ அவ்வளோ போட்டுட்டு ஓகே இதுக்கப்புறம் எல்லாம் திருந்திடுவாங்க. மஞ்சரி கூட எந்திரிச்சு சொல்லும் போது கோவப்பட்டாங்க, நான் என்னோட மனசுல இருந்து சொல்கிறேன் அந்த சாரி, அது எப்படி நீங்கள் கொச்சப்படுத்துறீங்க, ராணுவுக்கு நான் வந்து தெரியாமல் சொல்லிட்டேன், அதனால இப்போ சாரி கேட்குறேன், ஸோ அதை வந்து நீங்கள் கொச்சப்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரியும் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து அப்படியே திட்டிருப்பாங்க. ஸோ இவ்வளோ பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு இதுக்கப்புறம் அப்போ மனசுல இருந்தானே கேள்வி கேட்டீங்க, அதாவது அது சாரி கேட்டீங்க, ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி எப்படி அதே வேலையை பண்றீங்க அப்படின்றத ஒவ்வொருத்தரோட கேள்வியா இருக்கு. ஸோ அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இன்னைக்கான எபிசோடு எனக்கு தெரிஞ்சு துவங்க போறாருன்னு நினைக்கிறேன். மேபி முத்துக்குமரனை வச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு ரெண்டு அடி அடிச்சுட்டு உட்கார வச்சுட்டு, ஏன்னா முத்துக்குமரன் வந்து ரொம்ப ஹெவியா அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அடிப்பாரு, அடி இல்லாமலாம் இருக்காது, கண்டிப்பா அடிப்பாரு. ஏன்னா பெருசா அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நேத்தே பார்த்தீங்கன்னா அவன் வந்து போயிட்டான், இதுக்கப்புறம் அவனை அடிச்சுன்னு வச்சுக்கோங்க வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிடுவான் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அதனால பெருசா அடிக்கிறது வாய்ப்பு இல்லை, லைட்டா அடிச்சுட்டு நீ பண்ண தப்பு தான், இதுக்கப்புறம் பண்ணாத அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணிட்டு விட்டுருவாரு. ஸோ இதுக்கப்புறம் அன்ஷிதாக்கு தான் எனக்கு தெரிஞ்சு சிறப்பான கவனிப்பு இருக்கு. அன்ஷிதாக்குமே தெரியுது என்னென்ன நம்ம பண்ணி வச்சிருக்கோமோ அப்படின்ற மாதிரி. இன்னொன்னு அவங்க ஆடின மெத்தட் இருக்குல்ல, கேம் ரொம்ப அக்ரஸிவா ஆடிட்டு இருந்தாங்க. அதாவது அடுத்தவங்களுக்கு ஹர்ட் ஆகும் அப்படின்ற ஒரு ஒரு துளி இன்டென்ஷன் கூட அவங்களுக்கு, அதே எப்படி சொல்லி இது வந்து இந்த மாதிரி ஆகுமே அப்படின்ற ஜஸ்ட் ஜஸ்ட் கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும். ஆனால் கொஞ்சம் கூட அவங்க யோசிக்காம அவனுக்கு என்ன ஆனா நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவனை லாக் பண்ணணும், அவனை வந்து பார்த்தீங்கன்னா என்னை லாக்ல வச்சுக்கணும், எனக்கு தேவைன்னா நான் வலிக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே ஓடி போயிடுவேன், அதுக்கப்புறம் எனக்கு தேவைன்னா திருப்பி வந்து அவங்க அவங்களே திருப்பி லாக் பண்ணுவேன். ஸோ என்னோட கேம் எப்படி வேணா அடிப்பேன், எனக்கு எனக்கு பக்கத்து எனக்கு பக்கபலமாக பார்த்தீங்கன்னா கேப்டன் இருப்பார், கேப்டன் அப்படின்னு கூப்பிட்டா விஷால் ஓடி வந்துருவார். இதுதான் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவோட கீயாவே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல பெரிய செய்கை அன்ஷிதாக்கு தான் இருக்க போகுது அப்படின்றது கிளியரா தெரிஞ்சிச்சு. விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் அதாவது போன போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் எப்படி பண்ணாரோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கான எபிசோடையும் கொண்டு போக போறாரு. அது கிளீனா தெரிஞ்சிச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ரொம்ப சாஃப்டா ஆரம்பிப்பாரு. வந்து ப்ரோமோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஓகே இன்னைக்கான டாஸ்க் இது நடந்திருக்கு, இதை பத்தி என்னன்னு விசாரிப்போம் அப்படின்ற மாதிரி சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவாரு. இன்னைக்கான ப்ரோமோ நோட் பண்ணீங்கன்னா தெரியும், மூணு விஷயத்தை வந்து எடுத்து பாட் பாட்டா பேசிட்டு போயிருக்காரு. ஸோ அப்படின்னும் போதே ஓகே ஓரளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. என்னதான் ஒரு ப்ரொமோஷன் விடுதலை படத்தோட ப்ரொமோஷன்ல சுத்திட்டு இருந்தாலும் ஏதோ ஓரளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்றது ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போதே தெரியுது. ஸோ அப்போ இன்னைக்கான சம்பவங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கான சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்ஷிதாக்கு வந்து பெரிய அடி விழுமா இல்ல முத்துக்குமரனுக்கு விழும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.